ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஒரு அம்மா தன்னுடைய கை குழந்தையோட இருக்கிறாங்க. அப்பா அவரோட கணவன் வந்து இறந்துடுறாங்க. அந்த கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா அந்த கை குழந்தைய தூக்கிக்கிட்டு ஏன் என்ன செய்யறதுன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் அப்படின்னா, அந்த அம்மா வீட்டை விட்டு ஓடி வந்து தன்னுடைய கணவனை மட்டுமே நம்பி வாழ்ந்தவங்க, வெளி உலகம் தெரியாம இருந்தாங்க. அப்படி வெளி உலகம் தெரியாம வாழ்ந்த அந்த அம்மா கணவன் கைக்குள்ளேயே வாழ்ந்ததுனால குழந்தைய தூக்கிட்டு எங்க போறதுன்னு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது ஆனா அவங்க எங்க படுத்தாலும் அவர்களை வந்து வல்லூர்கள் சுத்த ஆரம்பிச்சது. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறாங்க. ஆனா அங்க அவங்க தவறான பார்வையில, தவறான வார்த்தைகள், தவறான எண்ணங்கள்ல பேசும் பொழுது இவங்களால ஒவ்வொரு இடத்துலயும் வேலை பார்க்க முடியாம இருக்கும் பொழுது ஒரு நாள் அவங்க பசி பட்னியோட ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த வழியா வந்த ஒரு அரசர் பரம்பரையில ஒரு பேலன்ஸ்ல உள்ளவங்க எங்க வீட்டுக்கு வேலைக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க வரேன்னு சொல்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்துல அவங்க கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன எதுக்கான மாதிரி எனக்கு ஒரு பையன் இருக்கான்னும் போது அவங்களுக்கு அந்த பையனை வந்து பாக்குறாங்க. அந்த பையனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பையனையும் அவங்க டேக் ஓவர் பண்றாங்க. அவங்க எடுத்துட்டு அந்த பொண் அந்த அம்மாவுக்கும் அவனுக்கும் தனியா ஒரு வீட்டை ரெடி பண்ணி கொடுத்து அதுலயே தங்கிக்கிற மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. இந்த அம்மாவுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா உயர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அம்மா தன்னுடைய வாழ்க்கையை வந்து கம்ஃபர்டபுளா அமைஞ்ச மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப இது பண்றாங்க. அந்த பையனும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்றான். வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளாகிறான். நல்ல லெவல்ல நல்ல ஹை லெவல்ல வாழும் பொழுது தன்னுடைய அம்மாவுக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ரெடியா வைக்க ஆரம்பிச்சிடறான். இப்படி வாழ வச்சுட்டு இருக்கும்போது அந்த அவன் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பொண்ணு வந்து அவனை விரும்புது. அப்ப அதை வந்து அம்மா கிட்ட சொல்றான். ஆஹ் தன் மகனுக்கு தன் மகனுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்ச அந்த அம்மா என்ன பண்ணாங்க, தன் மகன் விரும்பின அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமா போய்கிட்டே இருக்குது. திரும்பவும் அந்த அம்மா வந்துட்டு அவங்க மாமியார் மருமகள் வாழ்க்கையில நிறைய இஷ்யூ இருக்கத்தானே செய்யும். அப்படி இருக்கும் பொழுது இந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துற மாதிரி ஆட் பண்றாங்க. இதை வந்து மகனுக்கிட்ட சொல்றதா வேண்டாமான்னு சொல்லி ஒரு காலகட்டத்துல மகனுக்கிட்டே சொல்லிடுறாங்க. மகனுக்கிட்ட சொல்லும் பொழுது அப்ப அந்த மகன் வந்து, அம்மா நீ இப்படியே இருந்தா இரு, இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கை ஓங்கி அடிக்க வந்துரு. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, தம்பி உனக்கு என்னை அடிக்கிறதுக்கு உரிமை இருந்தாலும் ஒரு தாயை அடிச்சாதப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணீர் மல்க காலில் விழுறாங்க. நீ இங்க இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அவ வீட்டை விட்டு வெளியேற்றிடுறான். திரும்பவும் அந்த அம்மா ஐம்பத்தஞ்சு அறுபது வருடங்களுக்கு அப்பவும் அந்த எந்த தெருவுல அவங்க கணவனால் விட்டு தனிமைப்படுத்தப்பட்டாங்களோ, மகனோட தனிமைப்படுத்தப்பட்டாங்களோ, இன்னைக்கு அவங்க தனிமரமா இருந்து கடைசியில தன்னுடைய மகன் இருந்தும் தன்னால மரணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆஹ் இந்த கதையோட லாஜிக் என்ன அப்படின்னா, ஒரு தாயை நீங்க எந்த அளவுக்கு வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை. ஆஹ் என்னுடைய தாயையும் அந்த அளவுக்கு நாங்க வச்சிருந்தேன், அதனால இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன். ஆஹ் தாயை மதிங்க, தாய்க்கான உதவிகளை செய்யுங்க. தாய் இல்லாம நீங்க என்னைக்குமே வந்திருக்க முடியாது இந்த உலகத்துக்கு. அதனால தாய்க்கான மதிப்பையும் மரியாதையும் தாய்க்கு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் செழிப்பா வளரும், செழிப்பா இருப்பீங்க. இதுதாங்க அந்த கதையோட ஸ்டோரி.